மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக் கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய பதுவை அந்தோணியாருடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்னையின் பிறந்த நாள் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாளில் முன்னுரையில் வாசிக்க கேட்டது போல யாருடைய நாளும் கூட பெண் பெண் குழந்தைகள் தினமாக நம்முடைய திருச்சபையானது இன்று அன்னை மரியாளின் பிறந்த நாளை நினைவு கூறுகிறது. உண்மையாகவே இன்னைக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன் மகிழ்ச்சியா இருக்க காரணம், ராஜ அதாவது பங்குல ஏழரைக்கு பூசை கிடையாது, அது ஒண்ணு. இதை தொடர்ந்து எங்க ஆறு மணி நம்ம சபையில ஆலயத்துல ஏழரைக்கு பூசை கிடையாது, அது முதல்ல. நாங்க சாயங்காலம் திருப்பலி. ரெண்டாவது என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமானது, அது கூட இல்லை, பிரச்சனை கிடையாது. முக்கியமானது இன்னைக்கு மைக் நல்லா இருக்கு எனக்கு.
நான் வந்த முதல் வாரத்துல மைக் எப்படி இருந்துச்சோ அப்படி இன்னைக்கு நல்லா இருக்கு. வழக்கமாக அங்கே வந்த உடனே ரொம்ப டயர்டாயிரும். மைக்கு மட்டும் நல்லா இல்லை, தொண்டை கரகரனாகி பூச வைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்க்கும் பொழுது எளிமையாக என்னால் பேச முடிகிறது. நான் உண்மையாகவே அதற்கு நன்றிகள் பாராட்டுகளை தெரியப்படுத்தி யார் சொன்னா நான் சொன்னேன் ஏற்கனவே நல்லா நல்லா வச்சிருக்கிறாங்க. ஆகவே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அன்பார்ந்த இறை மக்களே, குழந்தை என்றாலே எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான் இல்லையா? குழல் இனிது யாழ் இனிது என்ப குழல் இனிது யாழ் இனிது என்ப குழல் மழலை சொல் அறியாதவர். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தைகளை நாம் ரொம்ப பெருமைப்படுத்துறோம். ஒரு குடும்பத்தில் குழந்தை இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த பாருங்களேன், கல்யாணம் முடிஞ்சவன் சும்மா இருப்பான், கணவன் மனைவி சும்மா இருப்பாங்க. கல்யாணம் சரி பரவாயில்லை, ஆனா எங்க போனாலும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்க என்ன கேட்பாங்க? ஆ இதாவது அமைதியா நீங்க தான் மதால கேட்பீங்க, ஏதாவது விசேஷம் உண்டா? ஒரு சகோதரி, எனக்கு தெரிஞ்ச சகோதரி, நான் பெருமணல் பங்குல இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்சு ஆறு வருஷம் ஆயிட்டு ஃபாதர், எனக்கு குழந்தை இல்லை, நான் மகிழ்ச்சியா தான் இருக்கேன். ஆனா எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் எனக்கு என்ன கேட்பாங்க, என்ன ஒண்ணு இல்லையா, அப்படியே எனக்கு மனம் உடைஞ்சிரும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீ கவலைப்படாத, நீ ஆண்டவர்கிட்ட நல்லா வேண்டு, நான் அந்த பங்கு இந்த பங்குலேருந்து போறதுக்கு முன்னால உன குழந்தை பிறக்கும், நான் தான் ஞானஸ்நானம் கொடுப்பேன் அப்படின்னு. அவங்க அழுது ஜெயிப்பாங்க. அதே போல அடுத்த வருஷமே கன்சீவ் ஆகி ரெண்டு குழந்தைக்கு தாய் இன்னைக்கு அவங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அவன் ஒரு குழந்தை ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாலே அவ்வளவு மகிழ்ச்சி. ஒரு குழந்தை பிறந்துச்சு ஒரு குடும்பத்துலன்னா என்னது, நான் அம்மாவாயிட்டேன், நான் அப்பாவாயிட்டேன் இல்லையா? தாத்தாக்கள் பாட்டுறதுக்கு மேல இல்லையா, நான் தாத்தாவாயிட்டேன் இல்லையா? அது தலை பேர ரொம்ப இது. அவர் குழந்தை என்பது ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய. ஆகவேதான் கலீல் ஜிப்ரான் சொல்லுவாரு என்ற பெரிய ஒரு சிந்தனையாளர் சொல்லுவாரு, பெற்றோர்களே, குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் அல்ல, நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுத்தால் அந்த குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் அல்ல. அவருடைய உடலும் உடல் உங்களோடு இருக்கலாம், உடல் உங்களுடைய இல்லத்தில் இருக்கலாம், ஆனால் அவருடைய உள்ளமோ எதிர்காலத்தில் இருக்கிறது என்று சொல்வார். எதிர்காலத்தில் இருக்கிறது ஏனென்றால் அவர்கள்தான் இந்த உலகை ஆளப் போகிறவர்கள் என்பதை தெல்ல தெளிவாக கூறுகிறார். நாம் எப்படித்தான் நம்முடைய குழந்தைகள் நம்மோடு இருந்தாலும் கூட அவருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் எதிர்காலத்தை சார்ந்தவையாகவே இருக்கும் என்று சொல்கிறார். நம் குழந்தைகள் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அதிலும் பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகள். இன்றைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு என்ன பிறந்திருக்கா அப்படின்னா, ஆஹ், பையன் பிறந்திருக்கா அப்படின்னா சொல்லுவான், எனக்கு பையன் பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லுவான். பொண்ணு பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ, எனக்கு பொண்ணு பிறந்திருக்கு ஃபாதர். எனக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒருத்தர் கேட்டேன் ஒருத்தர் கேட்டேன், எப்பா அவனுக்கு எத்தனை குழந்தைப்பா, அவனுக்கு எத்தனை குழந்தை அப்படின்னு கேட்டேன். ஃபாதர் அவனுக்கு மூணு பொம்பளை பிள்ளைகள் ஃபாதர், மூணு பொண்ணு, ரொம்ப கஷ்டம் ஃபாதர். மூணு பொம்பளை பிள்ளைனா கஷ்டமா? கஷ்டமா? என்ன கஷ்டம்? இன்னும் கொஞ்ச காலத்தில் பெண்களுக்கு தான் மவுசு அதிகமாக இருக்கும். நீங்க பாருங்க, ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. ஸ்கூல் பஸ் வர்றாங்க, ஸ்டேட் பஸ் வர்றாங்க. யார் வரா? பையன் வரானா? ஆயிரத்தில் ஒருத்தரா தான் இருப்பான். வனிதா, கினிதா, துனிதா அப்புறம் வந்திருப்பான். சுரேஷ் ஒருத்தன் வந்திருப்பான். அப்படிதானா? அப்போ வாழ்ந்த இடத்துல யார் வரா ஃபர்ஸ்ட்ல? யார் வரா? பெண் குழந்தைகள் தான் வரும், பொம்பளை பிள்ளைகள் தான் வரும். ஸ்கூல்ல போய் வச்சுக்கோங்க, ஸ்கூல்ல போய் பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா படிக்கிறது யார் இருப்பா? யார் இருப்பாங்க? பெண் குழந்தைகள் தான், பொம்பளை பிள்ளைகள் தான் இருக்கும். அப்படிதான். கோயிலுக்கு யார் வரா? யார் வரா? பாருங்க, திரும்பி பாருங்க. ஆண்கள் எத்தனை இருக்கா விழுக்காடு, பெண்கள் இருக்கிற பாருங்க. எல்லாரும் ஆண்கள் கடைசியில் இருக்கிறாங்க இல்லையா? பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படிதான், அதிலே பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதுபோல எல்லா விதத்திலும் பெண்கள் சிறந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இன்றைக்கு சொல்றாங்க, புதுசா ஒரு iPhone company, Apple iPhone company இந்தியாவில தமிழ்நாட்டுல எங்கன்னு தெரியல, ஒரு இடத்துல வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறாங்க. அதை சொல்றாங்க, அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த ஆலை வேலை பார்க்கக்கூடிய அனைவரும் யாரா? பெண்கள் தான். பெண்களைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் அப்படி? பெண்கள் தான் அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள்.
இப்போ உங்க வீட்டுல வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டுல நீங்க இருக்கிறீங்க, ஒரு பையன் ஒரு பொம்பளை புள்ள, ஒரு பையன் ஒரு பொம்பளை புள்ள வச்சுருக்கா வச்சுக்கோங்களேன். யாரை கண்ட்ரோல் பண்றது ஈஸியா இருக்கும்? பையனை கண்ட்ரோல் பண்றது ஈஸியா இருக்குமா? பொண்ணை கண்ட்ரோல் பண்றது ஈஸியா இருக்குமா? ஆ, பொண்ணையா? பொண்ணை கண்ட்ரோல் பண்றது ஈஸியா இருக்கும். பொண்ணு சொன்னா கேட்குமா கேட்காதா? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? பையன் ரொம்ப கஷ்டம். ஒரு சிறு வயசு வரைக்கும் இருப்பான், அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னாலும் சரிதான், ரொம்ப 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 கஷ்டம். அது இந்த காலத்தில் உள்ள இளைஞர்கள் சொல்லவே வேண்டாம். ஆக எல்லா விதத்திலும் பெண்கள் சிறப்பாக இருக்கிறார். ஆகவேதான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில் ஒரு காலத்தில் சொல்லுவார்கள், பெண் பெண் வழியில் தான் பார்ப்பார்கள். இன்னைக்கு அப்பா வழியில பார்க்க. ஆனா ஒரு காலத்து சங்க இலக்கியங்களை பார்த்தீர்கள் என்றால் பெண்கள் தான் முக்கியமானவர்கள். அதனால பாருங்க, எல்லாருக்கும் என்ன பேர் தான் இருக்கும்? என்ன பேர் தான்? ஆம்பளை பேர் தான் இருக்கா? காவேரி. ஆம்பளை பேரா பொம்பளை பேரா? ஆ, ஆண் ஆண் பேரா பெண் பேரா? காவேரிங்கிறது பெண். யமுனா, கங்கா, எல்லாம் என்ன பேர் இருக்குது? பொம்பளை பேர். யமுனாவை வச்சிருக்காரா? ஆம்பளை பேர் இருக்குதா? இல்லவே இல்லை. ஏனென்றால் நம்முடைய சமூகம் பெண்களை அவ்வாறு மதிக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு முக்கியமானவர்கள் யார்? ஒரு குடும்பத்துக்கு முக்கியமானவர்கள் யார்? யாரு? தகப்பனா தாயா? அது பட்டிமன்றமே வைக்கணும். இதுக்கு ஒரு இருக்கிறது. தகப்பனும் முக்கிய, தாயும் முக்கியம். இருப்பினும் தகப்பனால் பிள்ளைகளோடு அதிகமாக நெருங்க முடியாது. கொஞ்சம் பிள்ளைகளை பயப்படும் அப்பாவை பார்த்த உடனே. அப்படிதானா? அப்பா என்ன சொல்லுவாரா தெரியலையே, என்ன சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளை யாருக்கு சொல்லும் போயிட்டு அம்மா கிட்ட தான் எல்லாம் சொல்லும். ஒரு குடும்பத்தில் தகப்பன் தேவை இல்லை என்று சொல்லவில்லை. அவன் சம்பாதிச்சு கொண்டு வரணும். ஆனா அவனுடைய இது உழைப்பு அதிகமாக தெரியாது, அது வேற விஷயம். பட் இருப்பினும் கூட அந்த குழந்தையை சிறந்த முறையில் பயிற்றுவித்து ஒரு குடும்பத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுவது யார் தான்? பெண்கள் தான். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஒரு பெண் இந்த குடும்பத்தில் இல்லை என்றால் அந்த வீடு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அன்பார்ந்த இறை மக்களே, மீட்பின் திட்டத்திலும் கூட ஆண்டவராய கடவுள் மீட்பின் செய்தி முதன் முதலில் அன்னை மரியாளுக்கு தான் கிடைத்தது. ஆகவே அன்னை மரியாளை மிகச் சிறந்த ஒரு பாத்திரமாக தாயின் கருவில் உருவாகும் உருவாகும் முன்னே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று எரேமியா இறைவாக்கு சொன்னது போல அன்னை மரியாளை அண்ணாவின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அவளை அற்புதமாக ஜென்ம பாவம் இல்லாமல் அமல உற்பவியாக கடவுள் அவளை என்ன செய்கிறாரு? உருவாக்குகிறார். அதோடு மட்டுமல்ல, மீட்பின் வரலாற்றில் பார்க்கும் பொழுது அன்னை மரியாளுக்கு ஒரு மிக மிக முக்கியமான பங்கினை ஆண்டவராய் கடவுள் அவர் கொடுக்கிறார். அன்னை மரியாள் இதோ உமது அடிமை என்று சொல்லவில்லை என்றால் ஆண்டவர் நமக்கு கிடைத்திருப்பார் என்பது பெரிய சந்தேகமே. மீட்பின் திட்டம் அன்னை மரியாளுக்கு வெளிப்படுத்த பொழுது வெளிப்படுத்தப்பட்ட பொழுது அன்னை மரியாள் ஆம் என்று ஏற்றுக்கொள்கிறாள். ஆகவேதான் புனித அகஸ்தினார் சொல்லுவார், அன்னை மரியாள் ஆண்டவராய் இயேசுவை தன்னுடைய உதிரத்தில் கருவில் தாங்குவதற்கு முன்பாக எங்க தாங்கினாள்? எங்க தாங்கினாள்? உள்ளத்தில் தாங்கினாள். உதிரத்தில் தாங்குவதற்கு முன்பே ஆண்டவராய் இயேசுவை உள்ளத்தில் தாங்கினாள். ஆகவேதான் அன்னை மரியாள் இயேசுவோடு பயணிக்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிறார். சொல்றோம் கானாவூர் திருமணத்துல இயேசு அப்பா நமக்கு என்ன வேலை, நமக்கு என்ன வேலை? ஆனால் தாயினுடைய உள்ளம் இளகிய மனம், தாயினுடைய உள்ளம் அன்பு மனம். தாய் அனைத்தையும் அரவணைப்பவள், தாய் எல்லா கஷ்டங்களையும் புரிந்து கொள்பவள். ஆகவேதான் அன்னை மரியாள் ஒரு சிறந்த தாயாக சென்று இயேசுவிடம், மகனே, அவர்கள் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று பணியாளர் கட்டளையிட்டு செல்கிறார். இயேசுவை கட்டாயப்படுத்துகிறார். அப்பா எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று ஆண்டவர் சொன்ன பொழுது கூட, அதை ஏதேன் தோட்டத்தில் எவ்வாறு ஏவாள் இந்த பழத்தை உண் என்று ஏவாள் தான் ஆதாம் போடுகிறார், கட்டாயப்படுத்துகிறார். அதுபோல இந்த புதிய ஏவாள், அந்த பாவத்தினால் இந்த உலகம் சீர்குலைந்த அந்த புதிய ஏவாள் தான் என்ற ஆம் என்ற வார்த்தையினால் மறுபடியும் அதை சரி செய்து அதே இயேசுவை நீ கட்டாயமாக இந்த காரியத்தை நீ செய்தே ஆக வேண்டும் என்று இயேசுவை கட்டாயப்படுத்துகிறார். கட்டாயம் செய்தாகும். அவளும் ஆண்டவராகிய இயேசுவும் தன் தாய்க்கு தாய் சொல்லை தாய் சொல்லை தாய் சொல்ல தட்டாதே, தாய் சொல்லை தட்டாதே என்ற வார்த்தைக்கு ஏற்ற பிரகாரம் ஆண்டவராகிய இயேசுவும் அடிபணிந்து அன்னை மரியாள் சொன்னதை இந்த இந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார். அதோடு மட்டுமல்ல, அன்னை மரியாள் இயேசுவோடு பயணிக்கிறார். இயேசுவோடு பயணிக்கிறார். அவளுக்கு நிறைய எதிர்க்கலாம்.
அன்னை மரியாதை பற்றி நம்முடைய வேதாகமம் கூட இல்லை சொல்லுவாங்க, குரான்ல அதிகமாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய வேதாகமம் எப்படி எழுதப்பட்டது? ஆண்டவர் இயேசு எப்படி பிறந்தார், அவர் எப்படி மனுக்குலத்தை மீட்டார் என்பதே நம்முடைய வேதாகமத்தின் முக்கிய நோக்கம். ஆகவே அன்னை மரியாதை பற்றிய பல குறிப்புகள் விவிலியத்தில் இல்லை என்றாலும் கூட அன்னை மரியாள் இயேசுவோடு பயணித்தார். ஆகவேதான் அவள் சிலுவை அடியிலும் கூட இயேசுவை அண்ணாந்து பார்த்து இயேசுவோடு இயேசு எவ்வாறு தன்னை ஒரு தகன பலியாக தந்தையிடம் ஒப்பு கொடுக்கிறாரோ அதுபோல அன்னை மரியாளும் தன்னுடைய அவளையே அவருடைய இருதயத்தை பலியாக ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கிறாள். ஆகவேதான் அவளை என்ன செய்ய போறோம்? எப்படி கொண்டாடுறோம்? எப்படி என்ன தாய் அவள்? வியாகுல தாயாக அனைத்து வியாகுலங்களையும் அனைத்து கஷ்டங்களையும் தன்னை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து தியானித்து அதை கடவுளுக்கு கொடுத்தவளாக அவளை வியாகுல தாயாக கொண்டாடுகிறோம். அது வருகின்ற பதினாலாம் தேதி அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கிழமை பதினாலு தானே? பதினாலு தானே? என்ன நாள் அன்னைக்கு? பதினாலு என்ன கிழமை? பதினாலு என்ன நாள் அன்னைக்கு? செப்டம்பர் பதினாலு. ஆ ஞாயிற்றுக்கிழமையா? ஆ வியாகுல திருவிழா, திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழா. சனிக்கிழமை இல்லையா? சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வியாகுலமாதா திருவிழா. வர ஞாயிற்றுக்கிழமை வியாகுலமாதா வியா அனைத்து வியாகுலங்களையும் கொண்டவள். அதான் போட்டோம். அவர் அன்னை மரியாதையை தனியாக கொண்டாட இதோ உன் தாய் என்று அருளப்பட மட்டுமல்ல, யோவானை மட்டுமல்ல, அதன் வழியாக நாம் ஒவ்வொருவருக்கும் தாயாக கடவுள் கொடுக்கிறார். ஆகவேதான் அந்த தாயை உயர்த்தி பிடிக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வேளாங்கண்ணில உலகம் ஃபுல்லா வேளாங்கண்ணில இருக்கு, எங்கேயுமே இருக்கு அந்த கூட்டம். இங்க பண்ணது அவ்வளோ பெரிய கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள், இந்துக்கள், பிற சகோதரிகள், சகோதரி எல்லாரும் வேளாங்கண்ணி போய் சேர்றாங்க. அந்த தாய் அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். ஒரு அன்னையாக, ஒரு தாயாக, ஒரு தாயின் உள்ளத்தில் எல்லாருக்கும் இடம் உண்டு. அதுபோல அன்னை மரியாதை உள்ளத்தில் எல்லோருக்கும் இடம் உண்டு. அந்த தாய் யாரையும் நிராகரிப்பதில்லை, யாரையும் ஒதுக்குவதில்லை, யாரையும் தரம் பிரித்து பார்ப்பதில்லை. இவன் கீழ் இவன் மேல் என்று அவள் ஒருபொழுதும் ஒதுக்குவதில்லை. தாய் எல்லோரையும் அரவணைக்கிறார், எல்லோரையும் அன்பு செய்கிறார், எல்லோருக்கும் அந்த தாயுடைய உள்ளத்தில் இடம் இருக்கிறது. அவர் அந்த மரியாதை அவ்வளவு பிடிக்கும். அன்னை மரியாதை எல்லாம் ஓடி வர்றாங்க என்றால் அவருடைய அன்பை ஒவ்வொரு நாளும் உணர்கிறார்கள். ஏனென்றால் கடவுள் அவருடைய வாழ்க்கை அப்படி உயர்த்தி தாழ்ந்து நின்றது வடியவரை கடைக்கண் நோக்கினார். இந்நாள் முதலும் தலைமுறை தலைமுறை தோறும் என்னை பேருடையார் என பறைசாற்றுவேன் என்று அன்னை மரியாள் கூறுகிறார். எவ்வாறு தாழ்பணிந்தேனோ அது அந்த தாழ்ச்சிக்கு ஈடாக கடவுள் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துகிறார் என்று அன்னை மரியாள் தன்னை பற்றியே பாடுகிறார்.
அன்பார்ந்த சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட அன்னையின் பிறப்பை தான் இன்று நாம் கொண்டாடுகிறோம். அன்னையின் பிறப்பு சிறப்பாக அமைந்தது. ஆகவே நாட்களில் நாம் பெண் குழந்தைகளை நினைத்து பார்க்கிறோம். பெண் குழந்தைகள் ஆண்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் சரிசமமாக என்ன செய்யுங்க, வளர்த்தெடுங்கள். ஒரு வீட்டுல ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட, ஃபாதர் எங்க வீட்டுல நாங்க அஞ்சு பேர் ஃபாதர், நாலு பொம்பளை பிள்ளை, நான் எங்க தம்பி மட்டும் தான் ஒரே ஒரு பையன் அப்படின்னா. அப்ப என்ன நல்லா தான் பரவாயில்லையே அப்படின் போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்றது இந்த வார்த்தை தான், ஃபாதர் எங்க வீட்டுல கூட எங்க தம்பிய தம்பிய ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எங்களெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அவள் ஆண், இவள் பெண். அந்த கடைசியில தவிச்ச வாய்க்கு தண்ணி ஊத்துறது யார்தான்? யார் ஊத்துவா? பொம்பளை புள்ளதான் ஊத்தும். பொம்பளை புள்ளதான் ஊத்தும். மூணு பொம்பளை பிள்ளையும் மூணு பையன் பெற்றது யாருக்கு சந்தோஷம் தெரியுமா? கஷ்டப்படணும் கொஞ்சம், கெட்டிக்கிறது கஷ்டம். ஆனா கொஞ்ச நாள் சரியாயிடும். இந்த சீதனம் அதெல்லாம் கொஞ்ச நாள் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். திரும்ப ஏன்னா பெண்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது, ஆண்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. யாரும் டிமாண்ட் ஆயிரும்? யாரும் டிமாண்ட் ஆயிரும்? பெண்களுக்கு டிமாண்ட் ஆயிரும். பொண்ணு கிடைக்காது, சுத்தி சுத்தி அலைவான். அப்புறம் என்ன சொல்லுவான்? என்ன கேட்டா நீ எனக்கு ஐம்பது பவுன் கொடு அப்படிங்கிற காலம் கூட வந்து விடலாம். அவன் அன்பார்ந்த சகோதர சகோதரி, ஏனென்றால் ஆண்களும் பெண்களும் சரிசமமானவர்கள். ஆக கடவுள் பெண்ணை இருக்கிறாரு, எங்கிருந்து படைக்கிறாரு ஆண்டவர்? ஆணின் இதயத்துக்கு அருகில் உள்ள எலும்புகள், இதயத்திற்கு அருகில் உள்ள எலும்புகள் இருந்து. ஆனால் இன்றைக்கு நாம் சமூகத்தில் பார்க்கும் பொழுது ஆணிற்கு பெண்ணிற்கு ஆண் எதிரி அல்ல, பெண்ணிற்கு யார்தான் எதிரி? யார் எதிரி? பெண் தான் எதிரி. மாமிக்கு யார் எதிரி? மருமகதான் எதிரி. மருமகளுக்கு மாமிதான் எதிரி, இல்லையா? பெண்கள் தான் பல நேரங்களில் பெண்களுடைய வாழ்க்கையை பண்றாங்க. ஆகவே அன்பார்ந்த இறை மக்கள், இன்றைய நாள்ல நம் அன்னை மரியாள் திருவிழாவை கொண்டாடுகிறோம். அன்னை மரியாள் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் கூட அவள் தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டு வந்தார். நம்முடைய தாயாக இருந்தார். ஆகவே இந்த நாட்கள் நாம நினைச்சு பார்ப்போம், நம்முடைய பெண் குழந்தைகளை ஒருபொழுதும் மட்டம் தரக்கூடாது. கடவுள் கொடுத்த பெரிய அருட்கொடை. அந்த குழந்தைகளும் நம்மை நல்லபடியாக வளர்ப்பது சிறந்த பேர் பெற்றவர்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகளை சரிசமமாக நடத்துவோம். ஆண்களுக்கு எவ்வாறு வாய்ப்புகளை கொடுக்கிறோமோ அனைத்து வாய்ப்புகளையும் பெண்களுக்கும் நாம் என்ன செய்யணும்? கொடுக்கணும். யார் தலைச்சங்களா? பெண்கள் சளைத்தவர்களா? இல்லவே இல்லை. வேலை பார்க்கறது சொன்னா எல்லாத்தையும் பெண் குழந்தைகள் சிறப்பானவர்கள், இனிமையாக பாடக்கூடியவர்கள். அப்படி பா பையனை பாருங்க, எல்லாம் பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன் ஆயிரத்தி ஒருவன் மாதிரி அவங்க இருக்கிறான். அவன் குரல் யாருக்கா இருக்கிறான்? நல்லா இருக்குது.
பெண்கள் தான் அழகா இருக்கு. பெண்கள் பெண்கள் பார்ப்பாங்க. உலக அழகி போட்டி ஆணுக்கா இருக்குது? பெண்கள் தான் அழகு என்றாலே பெண் தானே இல்லையா? ஆகவே அன்பார்ந்த பெண்களும் சிறப்பானவர்கள், ஆண்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. அவங்க நம்முடைய குடும்பத்தில் பிறக்கின்ற நம்முடைய பெண் குழந்தைகளை நாம் எண்ணி பார்ப்போம். நான் இன்னும் நான் உங்ககிட்ட சொல்றேன், இன்னும் நான் உங்ககிட்ட சொல்றேன், முக்கியமான ஒரு காரியம் நான் உங்ககிட்ட சொல்லணும். இன்றைக்கு பெண்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்பு வெளியில் காக்கப்படுவதில்லை, வீட்டுக்குள் பாதுகாக்கப்படுவது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஒரு நாள் சொல்லுது, ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு குழந்தை சொல்லும் பொழுது அந்த குழந்தை சொல்லுது, ஃபாதர் எனக்கு வெளியே கூட பிரச்சனை இல்லை ஃபாதர், எனக்கு நான் பாதுகாத்துக்கிடுவேன், எவ்வளவு பாப்பா நான் பார்த்துக்கிடுவேன், ஆனா எங்க வீட்டுக்குள்ள ஃபாதர் எனக்கு எங்க அப்பாவுக்கே பயமா இருக்குது, எங்க அப்பா பார்க்கிற பார்வையே எனக்கு ஐயோ கேடு அவர்களுக்கு, ஐயோ கேடு. அப்ப சமூகம் எங்க போயிட்டு பாருங்க. அன்பார்ந்த இறை மக்களே, இப்படிப்பட்ட சமூகத்தில் பெண் குழந்தைகள் பிறந்து வளர்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷமத்தனமான எண்ணங்கள் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும், அறுத்து எறியப்பட வேண்டும். ஆகவே இந்த நாளில் நாம் சீரும் சிறப்புமாக கண்ணும் கருத்துமாக நாம் இருப்போம். இந்த வாழ்க்கையில் வருகின்ற அனைத்து சவால்களையும் பெண்கள் சந்திக்கின்ற வகையில் நம்முடைய குடும்பத்தில் வளர்ப்போம் பிள்ளைகளை. ஃபாதர், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு ஃபாதர், என் பொண்ணையும் பையனும் சரிசமமாக வளர்த்திருக்கிறேன். அவன் என்ன படி கொடுத்தோ அதான் என் பிள்ளை கொடுத்தேன். எல்லா ஆணுக்கு பெண் சமம் என்ற முறையில் இந்த பிள்ளையை நான் வளர்த்தெடுத்தேன் அப்படின்னார். அது போலதான் நாமும் ஆணுக்கு பெண் எந்த விதத்திலும் குறைவில்லை, நம்முடைய பெண்களை நாம் சிறப்புற செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் வைப்போம். இந்த நேரத்துல அன்னை மரியாள் பிறந்த நாளை கொண்டாடும் இதே வேளையில் அனைத்து பெண்களுக்காகவும் ஒரு தாயாக, நல்ல மனைவியாக, மகளாக, சமூகத்தில் சிறந்த மனிதராக இருந்து செயலாற்றும் ஒவ்வொரு பெண் பிள்ளைக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் வருகின்ற பல்வேறு அபாயங்களில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் சீரிய வழியில் நடக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை சிறப்பு அமைய வேண்டும். ஆண்கள் கிடைக்கிற அனைத்து வாய்ப்புகளும் பெண் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பண்றார். சிறப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெண் குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் அன்னை மரியாள் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.